வணக்கம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்த மாதம், அதாவது ஜூலை 8, 9 தேதிகளில் ரஷ்யாவிற்கு பயணம் செய்வார் என்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்றும் seithigal தேசிய ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. இந்த நேரத்தில் பிரதமர் மோடி ரஷ்யாவிற்கு செல்வது எதற்காக, அதன் முக்கியத்துவம் என்னவாக இருக்கும்? கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வடகொரியாவிற்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். அப்போது வடகொரியாவுடனான உறவை மேம்படுத்தும் விதத்திலான பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருந்தன. அதில் பரஸ்பர இராணுவ ஒத்துழைப்பு ஒப்பந்தமும் உள்ளது. அதாவது வடகொரியாவை ஏதேனும் ஒரு நாடு தாக்கினால் ரஷ்யா வடகொரியாவிற்கு துணையாக வரும். ரஷ்யாவை ஏதேனும் ஒரு நாடு தாக்கினால் அப்போது வடகொரியா ரஷ்யாவிற்கு துணையாக நிற்கும். அவ்வாறு பரஸ்பர ஒத்துழைப்பை அதிகரித்துக் கொண்டு வலிமையான உறவு, அதாவது சீனாவுடன் இல்லாத விதத்திலான ஒரு உறவிற்கு விளாடிமிர் புட்டின் தலைமையில் தொடக்கம் குறித்தது பெரும் பேசுபொருளாகி இருந்தது. அதில் சீனா அதிருப்தி அடைந்துள்ளது என்பதில் சந்தேகமில்லை. காரணம், சீனா வடகொரியா இடையேயான உறவு இப்போது அவ்வளவு நல்ல நிலையில் இல்லை. வர்த்தகம் உட்பட உள்ள உறவுகள் தொடர்ந்தாலும் சீனாவின் நல்ல பிள்ளை வேடம் வடகொரியாவிற்கு பிடிக்கவில்லை. வடகொரியாவின் அணு ஆயுத சோதனைகளை சீனா எதிர்ப்பது அந்நாட்டிற்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதன் விளைவாக அசுவாரஸ்யங்கள் இரு நாடுகளுக்கும் இடையே உள்ளன. இந்நிலையில்தான் புட்டின் வடகொரியாவிற்கு பயணம் செய்து இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை ஒரு புதிய தளத்திற்கு உயர்த்தியுள்ளார். அது சீனாவிற்கு சற்று ஆத்திரத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் எதிர்வினையை வெளிப்படுத்தாமல் வாய் திறக்காமல் அமைதி காக்கிறது அந்நாடு. இந்நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இப்போது ரஷ்யாவிற்கு பயணம் செய்ய உள்ளார். ரஷ்யா உக்ரைன் போர் நடந்து கொண்டுள்ள நிலையில் இப்படி ஒரு பயணத்தின் தேவை என்ன, அந்த பயணத்தின் அவ்வளவு என்ன முக்கியத்துவம் உள்ளதென்று ஆராய்ந்தால் அதற்கு பல காரணங்கள் உள்ளதை காண முடியும். முதலில் இந்தியா ரஷ்யாவுடனான ஆயுத வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ளது உலகமறிந்த விஷயம்தான். இந்த போர்க்காலத்தில் பல ஆயுதங்களின் தயாரிப்பு மற்றும் விநியோகத்தில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளதையும் நாம் அறிவோம். இந்தியா ரஷ்யாவிலிருந்து S-400 உட்பட உள்ள பல ஆயுதங்களை வாங்கும் விஷயம் தெரிந்த ஒன்றுதான். எனவே வர்த்தகத்தை வேகப்படுத்தவும் ஆயுதங்களை விரைவாக வழங்கவும் ரஷ்யாவிடம் இந்தியா கேட்க வேண்டிய அவசியம் உள்ளது. அதேபோல இந்தியா ரஷ்யா இடையேயான எண்ணெய் வர்த்தகத்தையும் மேலும் மேம்படுத்தவும் நாணய விஷயத்தில் முக்கியமான முடிவுகள் எடுக்கவும் இந்த பயணம் அவசியம் என்ற ஒரு காரணமும் உள்ளது. இப்போது இங்கு சொன்ன இத்தகைய விஷயங்களுக்காக மோடி நேரடியாக சென்று புட்டினை காண வேண்டிய அவசியம் இல்லைதான். இந்தியா ரஷ்யா இடையேயான சிறந்த நட்பின் அடிப்படையில் பார்த்தால் ஒரு தொலைபேசி அழைப்பில் சரி செய்ய முடிந்த விஷயங்கள் தான் இவை. அப்படி இருந்தும் மோடி ரஷ்யாவிற்கு பயணம் செய்கிறார் என்னும்போது அது ரஷ்யா தனியாக இல்லை என்று உலகிற்கு வழங்கும் ஒரு செய்தியும் கூடவாகும். அப்படியானால் அது அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் எல்லாம் சீண்டி விடாதா என்ற ஒரு கேள்வி அடுத்து வரும் இயல்பாகவே. அதற்கு மிக தெளிவான ஒரு பதிலையும் வைத்துள்ளது இந்தியா. அதாவது ரஷ்யா ஏற்கனவே பல தடைகளை எதிர்கொண்டு வந்த ஒரு நாடாகும். அப்படிப்பட்ட நிலையில்தான் மேற்கத்திய சக்திகள் வேண்டுமென்றே ரஷ்யாவை ஒரு போருக்குள் தள்ளிவிட்டுள்ளன.
நேட்டோ நாடுகள் ரஷ்யாவின் அண்டை நாடாக உள்ள ஒரு நாட்டை நேட்டோவின் புதிய உறுப்பினராக சேர்த்துக்கொள்ள முயற்சித்ததுதான் ரஷ்யா உக்ரைன் போருக்கு காரணமாக அமைந்தது. அதாவது உக்ரைனை நேட்டோவில் சேர்த்துக்கொள்ள அமெரிக்காவும் மற்ற உறுப்பு நாடுகளும் மேற்கொண்ட நகர்வுகள்தான் ரஷ்யாவை சீண்டிவிட்டது. அதுதான் போருக்கு வழிவகுத்தது. எனவே ரஷ்யாவை போருக்குள் தள்ளிவிட்ட பொறுப்பு அமெரிக்காவிற்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் உள்ளது. அதை அவர்கள் மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. சோவியத் யூனியன் வீழ்ச்சியடைந்து பனிப்போர் முடிவுக்கு வந்த பின்னர் ரஷ்யா என்ற ஒரு நாடு மட்டுமே தனியாக உள்ளது. அதனால் அதன் பின்னர் உலகில் மிகப்பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருந்திருக்கவில்லை, அல்லது நேட்டோ கூட்டமைப்பிற்கு முக்கியத்துவம் இருந்திருக்கவில்லை. காரணம், சோவியத் யூனியனை எதிர்கொள்வதற்காக உருவானதுதான் இந்த நேட்டோ கூட்டமைப்பு. அந்த சோவியத் யூனியன் உடைந்து போன பின்னர் அந்த அமைப்பை கலைத்து விடுவதற்கு பதிலாக அதில் மேலும் அதிக உறுப்பினர்களை சேர்த்து அந்த கூட்டமைப்பை வலுப்படுத்தும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தன அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும். சோவியத் யூனியனில் அங்கம் வகித்திருந்த நாடுகளையும் நேட்டோவில் சேர்க்கும் செயலில் மிக தீவிரமாக ஈடுபட்டு வந்தன அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும். ரஷ்யாவை சுற்றிலும் உள்ள நாடுகள் அனைத்தையும் நேட்டோவில் அங்கமாக மாற்றி ஒன்றாக சேர்ந்து கொண்டு ரஷ்யாவை எதிர்கொள்ளும் முயற்சி அமெரிக்கா தலைமையில் நடந்து வந்தது. அதன் ஒரு பாகமாகத்தான் உக்ரைனையும் நேட்டோவில் சேர்த்துக்கொள்ள அமெரிக்கா முயற்சித்தது என்பதில் சந்தேகமில்லை. அத்தகைய நடவடிக்கைகளைத்தான் உண்மையில் ரஷ்யா எதிர்த்தது. காரணம், ரஷ்யாவின் அண்டை நாடாக உள்ள உக்ரைன் நேட்டோவில் சேர்ந்துவிட்டால் அமெரிக்கா ஏவுகணைகளும் ஆயுதங்களும் எல்லாம் ரஷ்யாவின் எல்லை வரை மிக எளிதாக வந்தடையும் என்பது ரஷ்யாவிற்கு நன்றாக தெரியும். நேட்டோவின் பெயரைச் சொல்லி உக்ரைனின் பாதுகாப்பிற்காக என்ற ஒரு காரணத்தை சொல்லி ரஷ்ய எல்லைகளில் அணு ஆயுதங்கள் உட்பட வலிமையான ஆயுதங்களை நிலைநிறுத்தும் அமெரிக்கா. அதை புரிந்து கொண்ட புட்டின் உக்ரைனை நேட்டோவில் சேர்க்கும் முயற்சியை கைவிட்டு விட வேண்டும் என்று பலமுறை எச்சரித்திருந்தார். ஆனால் அதை பொருட்படுத்தாமல் நேட்டோ நாடுகள் செயல்பட்டதால் வேறு வழி இல்லாமல் போருக்கு தயாரானார் புட்டின். எனவே இப்போது நடக்கும் போரில் ரஷ்யா ஈடுபட முக்கிய காரணம் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் தான். அவ்வாறு ரஷ்யா போர் தொடுத்த உடனேயே அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் ரஷ்யாவிற்கு எதிராக பல தடைகளை கொண்டு வந்தன. அந்த தடைகள் காரணமாக பெரும் நெருக்கடிகளை சந்தித்தது ரஷ்யா பின்னர். அதனால் அதுவரை தன்னிச்சையாக செயல்பட்டிருந்த ரஷ்யா சீனாவை சார்ந்திருக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. குள்ளநரி சீனா அந்த வாய்ப்பை அதிகபட்சமாக தமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் தடைகள் தொடர்வதாலும் சீனாவை சார்ந்திருப்பதை தவிர வேறு வழியில்லை என்பதாலும் ரஷ்யா மேலும் மேலும் சீனாவின் சூழ்ச்சிகளில் சிக்கிக் கொண்டிருந்தது. ரஷ்யாவிற்கு அது புரிந்தாலும் வேறு வழிகள் இல்லை. அதே நேரம் புதிய வழிகளை தேடுகிறது ரஷ்யா. வடகொரியாவுடனான உறவை மேம்படுத்திக் கொண்டு, இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்திக் கொண்டு, இந்தியாவுடனான வர்த்தக உறவை வலுப்படுத்திக் கொண்டு சீனாவை மட்டுமே சார்ந்திருக்கும் நிலையிலிருந்து மாறி ஒரு புதிய தளத்தை அடைய விரும்புகிறது ரஷ்ய நாடு. அதற்கான முயற்சிகளை சமீப காலத்தில் மிக தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது ரஷ்யா.
சீனா எவ்வளவோ அழுத்தம் கொடுத்தாலும் இந்தியாவுடனான வர்த்தகத்தை அதிகரிக்க ரஷ்யா தயாராகி வருகிறது. பாரம்பரியமாக நடந்து வந்த வர்த்தகத்தில் அதிகரிப்பை ஏற்படுத்துவதோடு மேலும் விரிவுபடுத்தவும் ரஷ்யா விரும்புகிறது என்பது தெளிவாக தெரிந்த ஒரு விஷயம்தான். எனவே மோடியின் இந்த பயணத்தின் போது மிக வலுவான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்புள்ளது. சீனாவின் வலையிலிருந்து ரஷ்யாவை மீட்க வேண்டும் என்ற ஒரு நோக்கமும் மோடியின் இந்த பயணத்திற்கு பின் உள்ளதென்று சொல்லலாம். இதை கேட்டவுடன் இங்கு சிலர் இந்தியா சென்று ரஷ்யாவை காப்பாற்ற வேண்டுமா, இந்தியாவால் என்ன செய்ய முடியும் என்று பேசத் தொடங்குவார்கள். ஆனால் நிச்சயமாக இந்தியா ரஷ்யாவை மீட்க வேண்டும். அது இந்தியாவால் மட்டும்தான் முடியும். ரஷ்யா மிகப்பெரிய இராணுவ சக்தி என்பது உண்மைதான். இந்தியாவிற்கே ஆயுதங்கள் வழங்கும் ஒரு வலுவான நாடுதான் ரஷ்யா. இந்தியாவை விட 10ஓ 15ஓ மடங்கு அதிக அணு ஆயுதங்கள் ரஷ்யாவிடம் இருக்க வாய்ப்புள்ளது என்பதும் உண்மைதான். இவையெல்லாம் சரிதான், அதை யாரும் மறுக்கவில்லை, மறுக்கவும் முடியாது. ஆனால் இன்று ரஷ்யா எதிர்கொள்ளும் நெருக்கடி சிறியதொன்றுமல்ல. ரஷ்யா இன்று அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் உலகின் பல நாடுகளின் தடைகளை எதிர்கொண்டு வருகிறது. அதனால் ரஷ்யாவால் சொந்தமாக எதையும் செய்ய முடியவில்லை. அவ்வாறு செய்வதில் ஏராளமான சிக்கல்கள் உள்ளன. அதற்காக அதிக அளவில் சீனாவை சார்ந்திருக்க வேண்டிய நிலை உள்ளது ரஷ்யாவிற்கு. முன்பு சீனாவும் ரஷ்யாவும் சமமான பங்களிப்புடன் கூடிய நட்பு நாடுகளாக இருந்தன. ஆனால் இன்று நிலைமை அப்படி அல்ல என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், இன்று வழியில்லாத நிலையில் நிற்கிறது ரஷ்யா. அதனால் சீனாவை அதிகபட்சமாக சார்ந்திருக்க வேண்டி உள்ளது. அதனால் சீனா அதை அதிகபட்சமாக தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறது. அதனால் மோடியின் இந்த பயணம் ரஷ்யா தனியாக இல்லை, இந்தியா ரஷ்யாவுடன் இருக்கிறது என்ற ஒரு செய்தியை சீனாவிற்கும் தெரிவிக்கிறது என்று சொல்லலாம். காரணம், அமெரிக்காவும் ஐரோப்பாவும் எல்லாம் எதிர்த்து நிற்கும் இந்த நேரத்தில் பாரத பிரதமர் ரஷ்யாவிற்கு பயணம் செய்து ரஷ்ய அதிபரை சந்திக்கிறார் என்றால் அது ரஷ்யாவிற்கு இந்தியாவின் ஆதரவுதான். அது ரஷ்யா உக்ரைன் போருக்கான இந்தியாவின் ஆதரவு அல்ல, மாறாக ரஷ்யா என்ற இந்தியாவின் நட்பு நாட்டிற்கான ஆதரவுதான். அது குறித்து மேற்கத்திய நாடுகள் கேள்வி எழுப்பினால் அதன் ஆபத்து என்ன என்பதை இந்தியாவால் புரிய வைக்க முடியும் அவர்களுக்கு. ரஷ்யா சீனாவை அதிகம் நெருங்கினால் சீனா அதை அதிகபட்சமாக தமக்கு சாதகமாக பயன்படுத்தும். இப்போதே ரஷ்ய ஆயுதங்களை காப்பியடித்து ரிவர்ஸ் என்ஜினியரிங் மூலம் சீனா ஆயுதங்கள் தயாரிப்பதில் மிகுந்த அதிருப்தியில் உள்ளது ரஷ்யா. சுகோய் போர் விமானங்களின் தொழில்நுட்பங்களை காப்பியடித்து ரிவர்ஸ் என்ஜினியரிங் மூலமாகத்தான் சீனாவின் ஜே வரிசை விமானங்கள் தயாரிக்கப்படுகின்றன. போர் விமானங்கள், ஏவுகணைகள் மற்றும் ஆயுதங்கள் என்று அனைத்திலும் ரஷ்யாவின் தொழில்நுட்பங்களை காப்பியடித்துதான் தற்சார்பு நிலைக்காக சீனா பயன்படுத்தியுள்ளது. அது ரஷ்யாவின் ஆயுத வர்த்தகத்தை கடுமையாக பாதித்துள்ளது. மெல்ல மெல்ல ரஷ்யாவின் ஆயுத சந்தையை சீனா கைப்பற்றுவதில் புட்டின் மிகுந்த அதிருப்தியில் தான் உள்ளார். ஆனால் அமெரிக்கா, ஐரோப்பாவின் பெருமளவிலான தடைகள் காரணமாக சீனாவை சார்ந்திருப்பதை தவிர வேறு வழியில்லை என்ற நிலையில் உள்ளது ரஷ்யா இப்போது. இது தொடர்ந்தால் சீனா மேலும் வலுவடையும், அது இந்தியாவிற்கு அச்சுறுத்தலாக மாறும் என்று கருதுகிறது இந்தியா.
அதனால்தான் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளும் இந்தியா ரஷ்யா உறவு பற்றி ஏதேனும் விமர்சனங்களுடன் முன்வந்தால் உங்கள் வேலையை பாருங்கள் என்று சொல்வார் நமது பெருமைக்குரிய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர். காரணம், இந்தியா பக்கம் நியாயம் உள்ளது என்பதுதான். ரஷ்யாவை தனிமைப்படுத்தினால் அதை வாய்ப்பாக பயன்படுத்த காத்திருக்கிறது சீனா. அதற்கு வாய்ப்பளிக்க கூடாது என்பது இந்தியாவின் நோக்கமாகும். வாய்ப்பளிக்க மாட்டோம் என்பது இந்தியாவின் நிலைப்பாடாகும். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.